அந்த நபி தோழர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், இந்த வசனத்தையும் அவர் புறக்கணித்து விட்டார், அவருக்கு நிச்சயமாக அவருக்கு உத்தரவாதம் வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய அந்த வசனத்தை 39வது அத்தியாயத்தினுடைய 53வது வசனத்தை போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தன்னுடைய ஆன்மாவிற்கு தீங்கு இழைத்துக் கொண்ட என்னுடைய அடிமைகளே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான் என்று சொல்லிவிட்டு, இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நிச்சயமாக உங்களுடைய பாவங்களை மன்னித்து கருணை புரியக்கூடியவனாக இருக்கிறேன். வ அனீபு இலா ரப்பிஹிம் வ அனீபு இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் திரும்பி விடுங்கள். வ அஸ்லிமு லஹு, அவனிடத்திலே பணிந்து விடுங்கள். எதற்கு முன்னால்? மின் கபலி அன் யாத்தியாக்குமுல் அதாப் சும்ம லா துன்சரூன், அந்த கடுமையான வேதனை தரக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பணிந்து விடுங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் திரும்பி விடுங்கள். சும்ம லா துன்சரூன், அங்கே உங்களுடைய உதவியாளர்களை யாரும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று சொன்ன பொழுது, அந்த வசனத்தை போய் அங்கே சொல்லுகின்ற பொழுது வேறு வழி இல்லாமல் வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்கின்ற அந்த கருப்பு இனத்தை, நீக்ரோ இனத்தை சார்ந்தவர் கலிமத்து ஷஹாதா மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் இஸ்லாமிய வரலாறு என்பதை இந்த இடத்திலே உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி ஹுத்பாவிலே சொன்னார்களே, இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்களே, இதை பற்றி அருமை சகோதரர்களே சொல்லுகின்றார்கள். இந்த அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுகின்றார்கள், எவனுடைய கையிலே என்னுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், இது பெருமானாருடைய மரண சாசனம் என்று சொன்னார்கள், பெருமானாருடைய உயில் என்று சொன்னார்கள். எனக்கு பிறகு இங்கே வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து சொல்லுங்கள், அப்படி சொல்லுவது பெருமானாருடைய மரண சாசனம். இதை நாம் அமல்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய உரையினுடைய முக்கியமான பகுதிக்கு நான் வருகிறேன். உங்களுக்கு தாவாவுடைய ஆதாரங்களைத்தான் எடுத்து வைத்தேன். வாருங்கள் சகோதரர்களே, இந்த உம்மத்தே முஸ்லிமா மீது இந்த பொறுப்புகள் எப்படி சுமத்தப்படுகின்றன என்பதை உங்களிடத்தில் நான் சொல்லிக் கொண்டு விடைபெற விரும்புகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வாழ்க்கையிலே செய்து காட்டிய இந்த தாவா ஒரு காரணத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அது நமக்கும் பொருத்தமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், 7வது அத்தியாயம் 6வது வசனத்திலே சொல்லுகிறான், ஃபலனஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வலனஸ்அலன்னல் முர்சலீன். யாரை தூதராக அனுப்பினோமோ அவரிடத்திலும் நாம் கேள்வி கேட்போம், யாரிடத்திலே தூது செய்தி போய் சேர்ந்ததோ அவர்களையும் நாங்கள் கேள்வி கேட்போம். ஆக பெருமானாரும் இந்த பணியை பொறுத்தவரை, பெருமானாரும் நாமும் இந்த பணியை பொறுத்தவரை பொறுப்பு உள்ளவர்களிலே சமமானவர்களாக இருக்கிறோம். பெருமானார் தன்னன் தனியாக செய்த அந்த பணி இந்த உம்மத்தை முஸ்லிமா சேர்ந்து இணைந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமையேற நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரே ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்லுகிறேன். இந்த உம்மத்தை முஸ்லிமா இப்பொழுது எந்த நிலைமையில இருக்கிறது தெரியுமா? நான் ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு முன்னாலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான்கு வழி பாதை, நான்கு வழி பாதை சந்திக்கக்கூடிய இடத்திலே, வாகன நெரிசல் மிகுந்த அந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு டிராபிக் போலீஸ் எந்த அளவுக்கு பொறுப்பு மிக்கவராக இருக்கிறார். பச்சை விளக்கை காட்டுகிறார், சிவப்பை காட்டி நிப்பாட்டுகிறார், பச்சையை காட்டி செல்ல சொல்லுகின்றார். ஆக இந்த நான்கு புற சாலையிலே, இந்த நான்கு வழி சந்திப்பிலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து துறை அதிகாரி எந்த அளவுக்கு தன்னுடைய பணியை அவர் மறப்பாரையானால் அங்கே விபத்துகள் ஏற்பட்டு விடுமோ. முற்றிலும் அதுபோலவே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த தீமைகளை அகற்றி நன்மைகளை பரப்புகின்ற அந்த முக்கியமான ஒரு சந்திப்பிலே உம்மத்தன் வசத்தனாக நடுநிலை சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இது கண்ணயருமையானால், இது தன்னுடைய கடமையிலிருந்து பின்வாங்குமையானால் எப்படி அந்த போக்குவரத்து துறை அதிகாரியுடைய அந்த அலட்சியத்தின் காரணமாக விபத்துக்கள் ஏற்படுமோ, அதே போல இன்று இருக்கக்கூடிய இந்த மோசமான சூழ்நிலையின் காரணங்கள் என்னவென்றால் இந்த உம்மத்தே முஸ்லிமா இந்த தாவா பணிகளை செய்கின்ற அலட்சியம் தான் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, விஷயங்கள் அதிகமாக இருக்கின்றன, ஆனால் நேரமோ குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் சொல்லுகிறேன், இது முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த தாவாவினால் தான் நமக்கு கண்ணியம் இருக்கிறது, நமக்கு வெற்றியும் இருக்கிறது, மறுமையிலே சுவனம் இருக்கிறது. பெருமானார் எழுதி கொடுத்த அந்த கடிதங்களை எல்லாம் வாங்கிக் கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த சஹாபாக்களை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், இந்த கடிதங்களை யார் பெற்றுச் செல்லுவார்கள்? யார் இந்த கடிதத்தை கொண்டு போய் ஹெர்குலிஸ் மன்னனுக்கு கொடுப்பாரோ, அந்த கைசர் மன்னனுக்கு கொடுப்பாரோ, அவர்களுக்கு சொர்க்கம் பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார்கள். அதை பெற்றுக்கொண்ட சஹாபாக்கள் ஒரே ஒரு கேள்வியை கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த கடிதத்தை அவர்கள் நிராகரித்தாலும் கூட எங்களுக்கு சொர்க்கமா? ஆம் என்று சொன்னார்கள். உடனே புறப்பட்டார்கள். எந்த திசையை நோக்கி அவருடைய குதிரைகள் இருந்ததோ அந்த திசையை நோக்கி சென்றார்கள். பெருமானாருடைய அந்த செய்தியை ஏந்தி கொண்டு சென்றார்களே, அதுதான் தாவா. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான், அல்லாஹ் நற்சான்றிதழ் கொடுக்கிறான். வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில ஸாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். நான் முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதற்கு எனக்கு தகுதி வேண்டும் என்று சொன்னால் நான் அனைத்திற்கும் முதலாவதாக அல்லாஹ்வின் பக்கம் நான் அழைக்க வேண்டும், நான் அமலே சாலிஹா செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு இது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இது மாபெரும் சுன்னத்தாக இருக்கிறது. பெருமானாருடைய மிகப்பெரிய சுன்னத். நாம் சுன்னத் என்று நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் பெருமானாருக்கு 24 மணி நேரம் போதாது இந்த பணிக்காக. இதுதான் பெருமானாருடைய மாபெரும் சுன்னத்து. இறுதியாக உலக பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த தாவாவில் மட்டும்தான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்று இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள், குல பிரச்சனை, இன பிரச்சனை, மொழி பிரச்சனை, நாட்டு பிரச்சனை எல்லாம் அன்றைய காலத்தில் கூட இருந்தது. ஆனால் பெருமானார் எதிலுமே கவனம் செலுத்தவில்லை. ஒரே ஒரு விஷயத்தின் பக்கம் தன்னுடைய முழு கவனத்தை செலுத்தினார்கள். அது என்னவென்று சொன்னால், தா இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்ற விஷயத்தை எடுத்து எடுத்து உள்ளங்களிலே போட்டு நிரப்பினார்களே. அதன் மூலமாக Abu Bakr, Umar, Usman, Ali, Khalid bin Walid, Sumayya, Aisha போன்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு முத்தான ரத்தினங்கள் கிடைத்தார்களே. அதே போல கண்ணியத்துக்கு சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் இந்த தாவா செய்கின்ற பொழுது எத்தனை உமர்கள் கிடைப்பார்கள், எத்தனை அபூபக்கரை போன்றவர்கள் கிடைப்பார்கள், எத்தனை உஸ்மான் போன்றவர்கள் கிடைப்பார்கள். நான் சற்று சிந்தித்து பாருங்கள். சிந்தனைவாதிகள் மௌதூதி அலை ரஹ்மாவை போல எத்தனை பேர் கிடைப்பார்கள், சையத் குத்தூப் போன்றவர்கள், ஹசன் அல் பன்னாவை போன்றவர்கள் எத்தனை பேர் இந்த உலகத்திலே ஒளிந்திருக்கிறார்களோ நமக்கு தெரியாது. ஆனால் சகோதரர்களே, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இந்த குறிப்பாக இந்த தமிழகம் இருக்கிறதே, இந்த தமிழகத்திலே ஏற்கனவே இந்த தௌஹீதுடைய விதைகள் நாட்டப்பட்டு விட்டன. தௌஹீதுடைய விதைகள் இங்கே இருக்கின்றன. இந்த தௌஹீதுடைய விதைகள் தாவாவுடைய மழைக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தாவாவுடைய மழைக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எப்படி ரசூலுல்லாஹ் அந்த வரலாற்றை மாற்றி காட்டினார்களோ, இனத்தின் அடிப்படையிலே, குலத்தின் அடிப்படையிலே கருப்பு காகம் என்று வெறுத்து ஒதுக்கப்பட்டவர் காபா ஆலயத்தின் கான குயிலாக்கி கௌரவிக்கப்பட்டாரா இல்லையா? கருப்பு காகம் என்று வெறுத்து ஒதுக்கப்பட்ட பிலால் காபா ஆலயத்தின் கான குயிலாக்கி கௌரவிக்கப்பட்டது போல, இந்த தாவா அமெரிக்காவிலே செய்யப்பட்ட பொழுது மண்ணாங்கட்டி என்று வெறுத்து ஒதுக்கப்பட்ட அந்த கிளை என்று சொல்லக்கூடிய உலக குத்துச்சண்டை வீரர், கிளை என்று சொன்னால் களிமண் இங்கே இருக்கிறதே, இதற்கு பெயர் கிளை. மண்ணாங்கட்டி என்று அதற்கு இன்னொரு அர்த்தம். மண்ணாங்கட்டி உலக குத்துச்சண்டை வீரன். பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஆனால் கருப்பு இனம் என்பதற்காக அந்த மனிதர் கௌரவிக்கப்படவில்லையே, மனித அந்தஸ்து கொடுக்கப்படவில்லையே. அந்த மனிதர் மண்ணாங்கட்டி முகமது அலியாக மாறிய பொழுது உலகத்தினுடைய சமாதான தூதராக இந்த உலகம் அவரை போற்றுகிறதே.